இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு 23ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள், ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். வேதபாரகர் பரிசேயரை குறித்து இயேசு சொன்ன காரியத்தை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவர்கள் சொல்லுகிறபடி செய்யாததின் நிமித்தமாக ஆண்டவர் சொன்னார், அவர்கள் கற்றுக் கொடுக்கிற காரியங்களை நீங்கள் கை கொண்டு செய்யுங்கள், ஆனால் அவர்களுடைய செய்கைகளை நீங்கள் செய்யாதிருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய அநேகருடைய வாழ்க்கை இப்படியாகத்தான் இருக்கிறது. போதிக்கிற நாம் அந்த போதனையின்படி செய்யாமல் இருப்போம். வார்த்தையின் வேறு, செய்கை வேறாக அநேகருடைய வாழ்க்கை இரட்டை வாழ்க்கையாக காணப்படுகிறது. அன்பை குறித்து போதிக்கிற நமக்கு அன்பு இல்லாமல் இருக்கும். பரிசுத்தத்தை போதிக்கிற நமக்கு பரிசுத்தம் இல்லாமல் இருக்கும். தாழ்மை குறித்து போதிக்கிற நமக்கு தாழ்மை இல்லாமல் இருக்கும். ஆகையால் தான் ஆண்டவர் அன்று பரிசேயரையும் வேத பாரகரையும் பார்த்து அவர்கள் வாழ்க்கை இரட்டை வாழ்க்கையாய் இருக்கிறது என்பதை ஆண்டவர் இந்த இடத்திலே தெளிவுபடுத்தினார். அவர்கள் வார்த்தை வேறு, அவர்களுடைய செய்கைகள் வேறு. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆனால் அதன்படி செய்யாதிருக்கிறார்கள். ஆகவே தான் ஆண்டவர் அவர்களை குறித்து சொன்னபோது, அவர்கள் கற்றுக் கொடுக்கிற வேத வசனங்களை நீங்கள் கை கொண்டு செய்யுங்கள், ஆனால் அவர்களுடைய சுபாவங்களோ அவர்களுடைய செய்கைகளோ உங்களுக்குள்ளே வராமல் இருக்கட்டும் என்று சொல்லி. ஆகவே பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தை வேறு, எங்களுடைய செய்கை வேறாக இல்லாமல் நாங்கள் சொல்லுகிற வார்த்தையின்படி செய்கிற செய்கைகளும் இருக்கத்தக்கதாக, எங்களுடைய வாழ்க்கை சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையா இருக்கத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையை வணைந்து கொள்ளுங்க என்ற ஒரு ஜெபத்தோடு இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம். ஆமேன், ஆமேன்.